ஏன் நீலன் திருமங்கையாழ்வார் என பெயர் பெற்றார்? அவர் எந்த திருத்தலத்தில் திருமங்கையாழ்வார் என பெயர் பெற்றார்? இந்த திருத்தலம் எது? திருவெள்ளங்குளம் 38வது திவ்ய தேசம். அலர்மேல் மங்கை சமேத அன்னப்பெருமாள் என்கிற ஸ்ரீனிவாச பெருமாளே நமக. இந்த திருவெள்ளங்குளம் என்ற திருத்தலத்தில்தான் நீலன் என்ற பெயர் கொண்ட திருமங்கையாழ்வார் தனது திருநாமத்தை திருமங்கையாழ்வார் என பெற்றார். ஆழ்வார்களில் திருமங்கையாழ்வார் திருப்பதி பெருமாளையும் இத்தலப் பெருமாளையும் அண்ணா என்று விளித்து பாடியுள்ளார். இதன் காரணமாக இத்தலப் பெருமாள் திருப்பதி ஏழுமலையானுக்கு அண்ணனாகிறார். எனவே இங்குள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் அண்ணன் பெருமாள் என்றே அழைக்கப்படுகிறார். திருமங்கையாழ்வார் இத்தலத்தை பூலோக வைகுண்டம் என்று பாடியுள்ளார். திருமங்கையாழ்வார் மணந்த குமுதவள்ளியின் அவதாரத்தலமும் நீலன் என்ற பெயரில் படைத்தளபதியாக விளங்கிய திருமங்கையாழ்வாரை ஆழ்வாராக மாற்றிய தலம் இதுவாகும். ஒரு மங்கையால் ஆழ்வாராக மாறினமையால் மங்கையாழ்வாராகி திருமங்கை ஆழ்வார் ஆகினார்.